Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு ஷாக்கிங்கான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அதாவது விஜய் சாரை நம்பி படம் எடுத்ததுக்கு எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்க பாத்தியா அப்படின்ற மாதிரி தான் லோகேஷ் கனகராஜோடைய நிலைமை இருக்குது. அதுவும் குறிப்பாக ரத்னகுமாரா மாதிரியான ஆள்லாம் நம்பினதுக்கு இப்போ ரொம்ப ரொம்ப மன உளைச்சல் ஆயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ வந்து கோர்ட்டில் வந்து ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காங்க லோகேஷ் கனகராஜுக்கு எதிர்ப்பாக. என்ன சொல்கிறாங்கன்னா, லியோ படத்தில் அதிகமாக வன்முறை காட்சிகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அதில் குறிப்பாக என்ன சொல்லிருக்காங்கன்னா, லோகேஷ் கனகராஜுக்கு வந்து முறையான ஒரு உளவியல் ரீதியான ஒரு பரிசோதனை செய்யணும், அவருக்கு என்ன பிரச்சனை, சைக்கலாஜிக்கலாக என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவருக்கு வந்து சில ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்கணும், என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து பரிசோதனை செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வன்முறை, போதைப் பொருள் மூலியமாக சமூகத்தை வந்து தவறாக வழி நடத்துறாரு அப்படின்ற மாதிரி அந்த மனுதாரர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மதுரை கிளையில் அவர் வந்து வழக்கு தொடுத்திருக்காரு. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, லோகேஷ் கனகராஜ் படம்னாலே எப்போ பார்த்தாலும் அந்த மது இருக்கும், போதைப் பொருள் இருக்கும், இது சம்மந்தமாக தான் அவர் படமே எடுத்துருக்காரு, அதை தாண்டி அவர் படத்தில் வேறு எதுவுமே இருக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஒரு பரவலான ஒரு கண்ணோட்டம் எப்போதுமே இருக்குது சினிமா இண்டஸ்ட்ரியில். ஆனால் அவர் இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லும்போது, தலைவர் 171வது படம் வந்து அப்படி இல்லை, டோட்டலாக இதில் வந்து எல்சியும் இருக்காது, ட்ரக்ஸும் இருக்காது, டோட்டலாக இது வேற ஒரு ஆக்ஷன் என்டர்டெயின்மெண்ட் மூவி அப்படின்ற மாதிரி சொல்லி அவரே பார்த்தீங்கன்னாக்கா அதுலேருந்து விலகி வந்துட்டார். அதற்கான இப்போ அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க்கு பணியிலும் ஈடுபட ஆரம்பிச்சிட்டார். ஆனால் இந்த நேரத்தில் தான் சம்மந்தமே இல்லாமல் லோகேஷ் கனகராஜ் அவருக்கு உளவியல் ரீதியாக பரிசோதனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மனு போட்டிருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்றாங்க, வன்முறை அதிகமாக இருக்குது லியோ படத்தில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது உண்மைதான், நம்ம அதை வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதே போல் லோகேஷ் கனகராஜுக்கு எல்லா படமும் பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து கொல்வதே வந்து ஒரு பழக்கமாக வச்சிருக்காரு. எப்போ பார்த்தாலும் எல்லா படத்துலையும் அவர் வந்து பெண்களை கொல்ற மாதிரி தான் சீன் வைக்கிறாரு. அப்போ இவருக்கு ஏதோ மன ரீதியாக ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே போல லியோ படத்தை பார்த்து அவருக்கு வந்து மன உளைச்சலாக இருக்கு, அதனால் எனக்கு 1000 வந்து எனக்கு நிவாரண நிதி வழங்கணும் அப்படின்ற மாதிரியும் அந்த மனுதாரர் வந்து பெட்டிஷன் போட்டிருக்காரு. இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தா அந்த படம் வருது, ஸோ சென்சார் ஆகி தான் அந்த படம் வருது, அதை பார்த்துட்டு எனக்கு கஷ்டமாயிடுச்சு, நான் ரொம்ப பாதிக்குள்ளாட்டேன், மென்டலாக நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டேன், எனக்கு காசு கொடுன்னு கேட்கறது தப்பான ஒரு விஷயம். அப்போ இது ஏதோ உள்நோக்கத்தோட போட்டிருக்காங்க. ஒன்று விஜய் சார் அரசியலுக்கு வர்றதுனால அவர் மேலே ஒரு பழி சுமத்துறதுக்கு, ஒரு தேவையில்லாமல் கெட்ட பேர் கொண்டு வரதுக்கு இந்த ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கணும். இல்லைன்னா அடுத்தது லோகேஷ் கனகராஜ் வந்து தலைவர் படத்தில் வந்து இணைய போறாரு, அதனால அந்த படத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு அந்த படத்தை இப்பயே தடை செஞ்சிடணும், இப்பயே அந்த படத்தை வந்து ப்ராஜெக்டே வந்து டேக் ஆஃப் ஆகாத அளவுக்கு, பட பூஜை போடாத அளவுக்கு அந்த படத்தை ஏதாவது ஒரு ப்ரெஷர் கொடுத்து அமுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஏதாவது கூட பண்ணலாம். ஆனால் இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்சு வந்து நடக்க போகிறதில்ல. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு சாக்கு போக்கே இல்லாத ஒரு கேஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் வந்து பெருசாக வந்து கோர்ட்டில் வரும்போது ஒன்றும் பெருசாக வந்து நிற்காது இந்த கேஸ்லாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.